இலங்கை சாரணர் சங்கம் ஏற்பாடு செய்திருந்த தேசிய சாரணர் விருது வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே பிரதமர் இதனை தெரிவித்தார்.
National Headquarters, L. Sri R N D Silva, National Headquarters, Sarath Kumar Singh.
ඒ දවස්වල මං ඉස්කෝලේ යන කාලේ නම් ස්කවුට්ස්ලා කිව්වම කොල්ලෝ විතරයි හිටියේ. දැන් ඒක
அந்த காலத்தில் நான் பாடசாலைக்கு செல்லும் போது ஸ்கவுட் என்று அழைக்கும் போது ஆண் பிள்ளைகள் மட்டுமே இருந்தார்கள். இப்போது அது மாறிவிட்டது என்று கேள்விப்பட்டேன். இலங்கையில் ஒரு லட்சத்துக்கு அதிக பெண் உறுப்பினர்கள் இந்த இயக்கத்தில் உறுப்புரிமை பெற்றுள்ளனர். சாரணர் இயக்கத்தின் நோக்கம் எதிர்கால சந்ததியினரை நல்ல குடிமக்களாக உருவாக்குவதே ஆகும். அந்த இலக்கும் எமது அரசாங்கத்துக்கு மிக முக்கியமான இலக்காகும். இந்த நாட்டு பிள்ளைகளுக்கு சிறந்தவை கிடைக்க வேண்டும். அந்த சிறந்தவை என்பது ஆளுமையை வளர்த்துக் கொள்வதாகும். ஆளுமைகளை, திறன்களை தடையின்றி வளர்த்துக் கொள்வதற்கான வாய்ப்பை ஒரு அரசாங்கமாக உறுதி செய்தல் வேண்டும். அந்த இலக்கை நோக்கி நாம் செல்வதற்கு இத்தகைய தொழில்கள் மிகவும் முக்கியமானவை. நாட்டின் தலைவர்கள்தான் முக்கியமான இளம் திறமையாளர் என்பதை நான் அறிவேன். எனவே இலங்கையின் பிரதம சாரணர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்துக்கு எனது நன்றியை இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். சாரணர்களில் நான் பார்ப்பது போல் பாராட்டப்படக்கூடிய மதிப்புகள் மற்றும் அணுகுமுறைகள் ஒரு மதிப்புமிக்க உதாரணமாகும். ஒத்துழைப்பு, மற்றவர்கள் மீதான மரியாதை, தாங்குதிறன், ஒழுக்கம் என்பன முக்கியமானவையாகும். ஒழுக்கம் என்பது உள்ளிருந்து வரும் ஒழுக்கம். ஒரு நோக்கத்துக்கான நேர்மை, ஒருவரின் பொறுப்புகளின் அர்ப்பணிப்பு, ஒரு பொதுவான இலக்கை அடையும் திறன், இவை அனைத்தும் ஒழுக்கத்தின் கருத்துடன் பிணைக்கப்பட்டுள்ளன. அதை இலகுவாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று நான் பரிந்துரைக்கின்றேன். ஒழுக்கத்துக்கு வெளியே நாம் அடிக்கடி பார்க்கும் ஒரே விடயம் அதுவல்ல. உள்ளுக்குள் ஒழுக்கமாக இருந்தால் உள்ளுக்குள் ஒழுக்கம் இல்லாது வெளியில் ஒழுக்கமாக நடப்பது போன்று காட்டுவதில் எந்த பலனும் இல்லை என்று நான் நினைக்கின்றேன். கிளீன் ஸ்ரீலங்கா பிரச்சாரத்தின் அத்தகைய நேர்மையான அர்ப்பணிப்பையும் ஒரு பொதுவான நோக்கத்துக்கான பங்கேற்பையும் ஒரு நோக்கத்துக்காக பங்கேற்கக்கூடிய ஒரு சமூகத்தையும் கட்டியெழுப்ப முடியும் என்ற நம்பிக்கையுடன் தான் ஜனாதிபதி இதனை ஆரம்பித்துள்ளார். சாரணர் போன்றன இந்த பிரச்சாரத்தில் முன்னணியில் இருக்க முடியும் என்று நான் நினைக்கின்றேன்.
ව්‍යාපාර ඒ කැම්පේන් එක තුල ඉදිරියෙන්ම ඉන්න පුළුවන් කියලා.